ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பீர்க்கங்க வந்து அறுவடை செய்யலாம். நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புக்குள்ளே பீர்க்கஞ்செடி வந்து நிறைய ஊனி விட்டுருந்தாங்க. விதை வந்து ஊனி விட்டுருந்தோம். அது வந்து படர்ந்து ரொம்ப நாளாக காய் காய்ச்சிட்ருக்கு. இப்போ செடியெல்லாம் கொஞ்சம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இருந்தாலும் நம்மளுக்கு காய் வந்து தந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி தென்னந்தோப்பில் வந்து பக்கத்தில் ஊனி விட்டுட்டோம்னா அந்த செடிக்கு வந்து நம்ம பந்தல் போட வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி தென்னை மரத்தில் காய் வந்து நல்லா ப கொடி வந்து படர்ந்து நம்மளுக்கு நிறைய காய் வந்து தருது. இப்போ ரொம்ப நாளாகவே நம்மளுக்கு வந்து காய் வந்து நிறைய அறுவடை செஞ்சிட்ருக்குறோங்க. என்ன காரணம் தெரியல, இப்போ தான் கொஞ்சம் வந்து நோய் வந்து தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு காய் வந்து சொத்தை விழுந்துருச்சு. இருந்தாலும் நல்ல காய் வந்து பார்த்து அறுத்துக்கலாம். இந்த மாதிரி பாகச்செடி, பீக்கஞ்செடி, அப்புறம் பார்த்திங்கன்னா சொரை செடி, இந்த மாதிரி எல்லா செடியுமே இந்த தென்னை மரத்தை சுற்றி ஊனி விட்ருக்குறோங்க. அதனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பந்தல் போடுற செலவு மிச்சம். காயும் நல்லா படர்ந்ததுனால நல்லா காய் வந்து நிறைய தருதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது சொரை செடி ஊனி வச்சுருக்குறோம். இந்த மாதிரி தென்னை மரத்துக்கிட்ட வந்து நம்ம வேறு எந்த வெள்ளாமே வைக்க போகிறதில்ல. இந்த மாதிரி செடி ஊனி விட்டோம்னா நம்மளுக்கு தேவையான காய் வந்து அறுவடை செஞ்சுக்கலாம். இது நாட்டு பீக்குங்க, ரொம்ப நாளைக்கு காய்க்கும். இப்போ ஒரு மாதமாக அறுவடை செஞ்சிட்ருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சோளக்காட்டுக்குள்ளே தென்னந்தோப்பு இருக்குது. அந்த தென்னை மரத்துக்கிட்ட ஊனி விட்டோம்னா நம்மளுக்கு தேவையான காயெல்லாம் அறுவடை செஞ்சுக்கலாம். அது போக பார்த்திங்கன்னா நம்ம சோளக்காட்டுக்குள்ளே தொய்யக்கீரை நிறைய இருந்துச்சுங்க. அதையும் பறித்தோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.